நூறு ஆண்டுகளுக்கு மேலாக தீர்க்கப்படாத பிரச்சனை தீர்ந்தது அயோத்தியில. நம் கண் முன்னால் கண்டோம். ராமர் கோயில் கட்டணும், பலமுறை போராடி இருக்கிறோம். கட்டுவோம், அதே இடத்தில் கட்டுவோம், ராமர் கோயில் கட்டுவோம் என்று கோஷித்து நாங்கள் வந்து கோஷம் போட்டு போராடி ஜெயிலுக்கு போய் பிரச்சாரம் செஞ்சு பலமுறை போயிருக்கிறோம். அதை கண் முன்னால் நம்ம கண்டுட்டோம். ஆனால் இந்த சமுதாயத்தில், இந்த தமிழ்நாட்டில் ஒரு உரிமைக்காக, இந்துக்களுடைய நலனுக்கும் உரிமைக்காகவும் போராடக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்பதற்காக திருப்பரங்குன்ற மலை உச்சியில் இருக்கக்கூடிய அந்த தீபத்தூணிலே தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்கின்ற நீதிமன்ற உத்தரவுகள் இருந்தாலும் அதை அமல்படுத்த மறுக்கக்கூடிய கடமையை செய்ய தவறக்கூடிய இந்த இந்து சமய அறநிலையத்துறையை வேலை செய்ய வைக்க வேண்டும், நீதிமன்றத்திற்கு கட்டுப்பட வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வழக்கு தொடுத்தோம். மாண்புமிகு நீதிமன்றங்கள் சொல்லி இருக்கிறது, திருப்பரங்குன்ற மலை உச்சியில் இருக்கக்கூடிய அந்த தூண் பகுதி தர்காவிலிருந்து பதினைந்து மீட்டர் தள்ளி தீபம் ஏற்றலாம் என்று நீதிமன்ற உத்தரவு தொண்ணூத்தி ஆறுல கொடுத்திருக்கிறாங்க. உத்தரவுகள் இருந்தாலும் நீதித்துறையை மதிக்காத இந்த நீதி விரோதிகள் கடமையை செய்யல. மாண்புமிகு நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது, இந்து சமய அறநிலையத்துறை அதை உத்தரவை நிறைவேற்ற வேண்டும், இல்லை என்றால் அந்த உத்தரவை ஒரு எளியவனான பக்தர்கள் யார் வேண்டுமானாலும் அதை செய்யலாம் என்று சொல்லி இருக்கிறது. அதன் அடிப்படையில் இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் விவகாரம் இவங்க ஆக்கிட்டாங்க, அது விவகாரமே கிடையாது. அந்த அவதார தலத்தை விவகாரத்தலமாக மாற்றியது இந்து சமய அறநிலையத்துறை, தமிழ்நாடு அரசு.